பரிசுத்த கற்பின் மேன்மை. இக்காலத்தில் ஒருபுறம் மோக பாவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மறுபுறம் பாவ உணர்வு குறைந்து கொண்டே வருவது வருந்தத்தக்க விஷயம். ஆத்துமங்கள் அதிகமாக பாவம் செய்கிறார்கள். நல்லவர்களாக மாற வேண்டும் என்ற ஆசை அவர்களிடம் கொஞ்சமும் இல்லை. பாவிகள் எந்த அளவுக்கு உணர்வற்று போய்விட்டார்கள் என்றால் மீட்படையும் எண்ணமே அவர்களிடம் இல்லை. பரிசுத்தமுள்ள மனிதர்கள் கற்பு என்பது சாத்தியமே இல்லாத விஷயம் என்று சொல்வதில்லை. பரிசுத்தம் இல்லாதவர்கள்தான் அவ்வாறு சொல்கிறார்கள். நம்மை கொண்டே அடுத்தவர்களையும் நாம் தீர்ப்பிடுகிறோம். நம் ஆண்டவர் ஓர் அமலோற்பவ கன்னிகையிடம் பிறப்பதை தெரிந்து கொண்டதன் மூலம் தமது மனிதாவதாரத்தின் முதல் கணத்திலிருந்தே இந்த பாவத்திற்கு பரிகாரம் செய்ய தொடங்கிவிட்டார். சிலுவை பலியின் மூலம் இந்த பாவத்திற்கு அவர் முழு பரிகாரம் செய்தார். பரிசுத்த மாமரி தன்னுடைய திருமகனின் மீட்பு அலுவலை அவரோடு சேர்ந்து நிறைவேற்றி இந்த பாவத்திற்கு பரிகாரம் செய்தார்கள். தம் தாயை நமக்கு தாயாக தருவதில் நம் ஆண்டவர், என் குழந்தைகளே, உங்கள் மாதாவை வெட்கப்படுத்துகிற எதையும் செய்யாதிருங்கள் என்று நம்மிடம் கூறுகிறார். ஒருவன் மாதாவை நேசித்தால் போதும், அப்போது அவன் அவர்களுடைய திவ்ய மகனும் மாம்சத்தின் அநீத இன்பத்திற்கு பரிகாரம் செய்யும்படி தம்முடைய இறுதியான நியாயமான தாய் பாசத்தையும் கூட நமக்காக இழந்தவருமான இயேசுவை அதிகம் நேசிப்பான். இயேசுவின் மீதும் மரியாளின் மீதும் அவனுக்குள்ள இந்த நேசம் பரிசுத்த கற்புக்கு எதிரான பாவங்களை எளிதாக விலக்கவும் பிறருடைய பாவங்களுக்கு பரிகாரம் செய்யவும் அவனுக்கு உதவுகிறது. ஒரு உயர்வான நேசத்தை, ஜீவியத்திற்கான ஒரு நோக்கத்தை, பிழைத்திருப்பதற்கான ஒரு நோக்கத்தை நாம் எப்படி இருக்க வேண்டுமென்று கடவுள் விரும்புகிறாரோ அதற்கு ஒத்திருக்கிற ஆசையை உன்னில் நீ உருவாக்கிக் கொள்வாய் என்றால் உன் கீழ்த்தரமான ஆசாபாசம் அதில் மடிந்து போகும். திருச்சபை இந்த மனோ தத்துவத்தை கற்பு என்னும் வார்த்தைப்பாட்டோடு பொருத்தி காட்டுகிறது. தன் குருக்களும் கன்னியர்களும் உடலின் நியாயமான இன்பங்களை கூட விட்டு விலகும்படி அது அவர்களிடம் கேட்கிறது. நம் ஆண்டவர் தம் சொந்த உயிரை குறைவாக நேசித்ததால் மனிதருக்காக சிலுவையின் மீது அதை கையளித்தார். அதே போல அவர்கள் மாம்சத்தின் மீது கொண்டுள்ள நேசம் எவ்வளவு குறைவாக இருக்குமோ அவ்வளவுக்கு ஆத்துமங்களின் பேரில் அவர்களது நேசம் அதிகமாக இருக்கும்.
கற்பு என்னும் வார்த்தைப்பாடு ஒரு சுமையாக கருதப்படக்கூடாது. இந்த வார்த்தைப்பாடு தரும்போது ஒரு புதிய பற்றுதல் ஆத்துமத்தில் பிறக்கிறது. அது கடவுளின் மீதுள்ள சிநேக பற்றுதல் ஆகும். இந்த அதிக மேலான சிநேகம் தரும் ஆறுதல்தான் சரீர பாவத்தை விட்டு விலகுவதை மிகவும் சுலபமானதாக்குகிறது. அந்த மேலான நேசம் இழக்கப்படும்போது இந்த வார்த்தைப்பாடு ஒரு சுமையாக மாறிப்போகிறது. இப்போது நல்லொழுக்கம் அழிந்து போயிருப்பதற்கும் மெய்யான நாகரிகம் சிதைந்து போயிருப்பதற்கும் காரணம் ஆண்களும் பெண்களும் இந்த மேலான சிநேகத்தை இழந்து போய்விட்டதுதான். கல்வாரி மரணம் மட்டும் தங்களை நேசித்த தங்கள் மீட்பராகிய இயேசுவையும் அந்த சிலுவையின் அடியில் வேத சாட்சிகளின் ராணியாகும் அளவுக்கு அவர்களை நேசித்த மாதாவையும் அசட்டை செய்துவிட்ட பின் தங்களையே பலியாக்குவதற்கு அவர்களுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. உலகில் சிநேகம் வெளிக்காட்டப்படுகிற ஒரே வழி பலியின் வழிதான். ஒரு காரியத்திற்காக மற்றொரு காரியத்தை விலக்கித் தள்ளுவதுதான் அது. ஆகவே பாவ பரிகார பலிகளாகிய இயேசுவையும் மாதாவையும் நேசித்து அவர்களுடைய பலியில் நம்மையும் ஒன்றித்துக் கொள்வதன் மூலம் பரிசுத்த கற்பு என்னும் புண்ணியத்தில் வளர்வோமாக. இதன் மூலம் அவர்களுடைய உதவியை பெற்று நாம் ஆன்ம மீட்பும் அர்ச்சிப்பும் அடைவதோடு பாத்திமாவில் மாதா கேட்டுக்கொண்டபடி தங்களுக்காக ஜெபித்து பரித்தியாகம் செய்ய ஆளில்லாத பரிதாபத்திற்குரிய ஆன்மாக்களை மீட்கும் பலி ஆன்மாக்களாகவும் வாழ முன்வருவோமாக.